உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நூத்தி முப்பத்தி நான்கை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைய ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது இயற்கையாக இன்று நடந்த ஒரு தலைப்பு. அக்னி நட்சத்திரத்தில் திருமணமா? அக்னி நட்சத்திரத்துல சுபகாரியங்கள் விலக்க வேண்டும் என்றும் திருமணங்கள் செய்யக்கூடாது என்றும் தவிர்ப்பதற்காக நம் முன்னோர்கள் ஒரு காலகட்டத்தில் வகுத்திருக்காங்க. இன்னைக்கு பல்லடத்திலிருந்து இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது கல்யாண டேட் ஃபிக்ஸ் பண்ணணும், தைப்பூச நாளாக இருக்கு, வியாழக்கிழமை, இன்னைக்கு வந்து உங்கள் கையால் எழுதி வாங்கிட்டு போகணும்னு வந்து வந்துட்டாங்க. சரி, தலைப்பு நம்ம சொல்றதுக்கு முன்னாடி எழுதலான்னு இருக்கும் பொழுது நண்பர்கள் கேட்டதை அதுங்காட்டி வந்தவங்களே சொல்லிட்டாங்க. தலைப்பு இன்னைக்கு டேட் குறிக்கும் பொழுது நான் என்ன பண்ணேன், வைகாசி ஆறாம் தேதி ஒரு டேட் இருக்கு அப்படின்னேன். சார் அது அக்னி நட்சத்திரத்துல வர்றது வேண்டாங்கன்ட்டார். அப்படியா, நாங்கள் தலைப்பு எழுதலான்னு போகும்போது தலைப்பு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னோம். என்ன சார், யூடியூப் சேனல்ல கேள்வி பதில், அஸ்ட்ரோ கேள்வி பதில் நிகழ்ச்சியில இது மாதிரி பொதுவான சந்தேகங்களுக்கு முதல்ல அஞ்சு நிமிஷம் பேசுவோம். அதில் அக்னி நட்சத்திரத்தில் திருமணமா? உடனே அவங்க பையன் இருந்துட்டு, சார் ஏற்கனவே இவர் பார்த்துருக்கேன், நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன்ல, அவர் தான் இவர் என்னாரு. எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த காலங்கள் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல தான் ரயில்வே ட்ராக் போட்டாங்க நாங்கள் இருக்கிற பகுதியில். கரண்ட் எங்கள் வீட்டுக்கு நாங்கள் இழுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு. அதற்கு முன்பு கரண்ட் கண்டுபிடிக்காமல் எங்கள் தகப்பனாருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல பிறந்தார். அப்பெல்லாம் வந்துட்டு ஒரு லாந்தர் மரம்னு பேர், லாந்தர்னா விளக்கு, அந்த தெரு விளக்குல உட்காந்துலாம் படிச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதற்கு முன்பு இந்த மாதிரி திருமண வைபவங்கள் என்று வரும்பொழுது விமானம் இல்லை, ரயில் இல்லை, வாகனங்கள் அங்கொன்றும் இங்கொன்றும். அதே மாதிரி மாட்டு வண்டிகளை கட்டி கொண்டு இவர்கள் ஒரு விசேஷம், மதுரை மாதிரி உள்ள ஊரெல்லாம் சொல்லவா வேணும், அது வந்துட்டு ஒரு காது குத்தணும், மொட்டை அடித்து காது குத்தணும்னா நல்ல மொட்டை வெயிலும்பாங்கல்ல, இதான் மொட்டை வெயில். அந்த வெயிலில் வந்து எல்லாம் கறி சோறோட எல்லாம் சாப்பிட்டு ஏதாவது ஒரு வயிற்று பிரச்சனை வாந்தி பேதி ஆகி அந்த ஏன்டா இந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் லாக்டவுன் போட்டாங்கல்ல. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தோரு நாள் லாக்டவுன். அந்த மாதிரி சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து வைகாசி பதினஞ்சு நாள் வரைக்கும் பாருங்க, கிட்டத்தட்ட இருபத்தேழு நாட்கள். இருபத்தேழு நாளை வந்து அவங்க என்ன எப்படி அறிவிச்சிட்டாங்க, லாக்டவுன் டேட் இருபத்தொன்னுலேருந்து ஒம்பது, இதில் ஒரு பதினஞ்சு ப்ளஸ் ஏழு டுவெண்ட்டி ஒன் டேஸ்.
அந்த அந்த காலகட்டங்களில் நாம் எந்த வீட்டை விட்டு வெளில போகாதீங்க. அப்போல்லாம் கோடை பந்தல் போட்டிருப்பாங்க. எதுக்குன்னா கோடை பந்தல், இந்த வெயில் வீட்டுக்குள்ளார வராமல் கடைகள்லாம் வாசல்ல போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நேரங்கள்லாம் வெக்கை நோய், அம்மை, தட்டம்மை எல்லாம் வந்தது. ஏன் ஒரு வருங்கால ஜோதிடர்களுக்கும் வருங்கால தலைமுறையினருக்கும் இந்த விளக்கத்தை நான் கொடுக்குறேன், பொறு பொறுமையாக பார்க்கணும் இந்த வீடியோவை, புரியுதுங்களா? ஒரு பழமொழி ஒன்று சொல்லியிருக்காங்கன்னா அதை மறுக்கிறேன் அப்படின்னா அதுக்கு நான் ரீசன் சொல்லி ஆகணும் மக்கள் மன்றத்தில். அது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா பயம் இருக்காது. இந்த அஞ்சு விஷயங்கள் இருக்கு. கத்தரி தோஷம். கத்திரி என்றால் என்ன? வெட்டும், வெயில். கத்திரி அக்கினி தோஷம், agni natchathiram. பூமியினுடைய அருகாமையில சூரியன் பிரவேசிக்கும் காலம், வெயில் கொடுமையினால சுபகாரியங்கள்லாம் அங்கங்க நிறுத்திருங்க. எப்படி கொரோனா காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து லாக்டவுன் போட்டாங்களோ அந்த மாதிரி இவங்க போட்டிருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் லாக்டவுன் போட்டிருக்காங்க. அந்த காலத்தில் வருஷ வருஷம் கோடை விடுமுறை, பள்ளிக்கூடத்தை விடுமுறை விட்டுருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, நான் இந்த ஃபீல்டுக்குள்ளார வந்து தொழில்முறை ஜோதிடராக ஒரு இருபத்தி மூணு வருஷமா ஆகி அந்த எல்லா கத்திரி தோஷத்தன்னைக்கும் அந்த சித்திரை இருபத்தி ஒண்ணுல இருந்து வைகாசி பதினஞ்சு கிட்டத்தட்ட அந்த காலகட்டங்கள் எல்லாமே பதினஞ்சு பத்து இருபத்தஞ்சு இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி நாலு நாட்கள் வந்து அந்த முகூர்த்த நாட்கள்ல மண்டபம் நிரம்பி வழிந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை தான் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ டோட்டலாக அந்த கல்யாண மண்டபமே புக்காம இருக்கணும் இல்லையா? அப்ப இதுல என்ன லாஜிக்னா, வெயில் கொடுமை, ஹீட்னால உள்ள பிரச்சனை. அப்பெல்லாம் வந்து பஸ்ஸு கிடையாது, மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு போகணும். தாய் மாமன் வரலைன்னா அவ்வளவுதான், பெரிய ரணகலமே நடக்கும், ரகலை நடக்கும். ஆக என்ன செய்யறாங்க, வேற வழி இல்லாம நடந்தே போனார்கள். அதெல்லாம் அந்த காலங்கள்ல அப்போ உள்ள சாஸ்திரிகள், நம்ம ஜோதிட சாஸ்திரிகள், இது வேண்டாம், பண்ணாதீங்க, ஏதாவது உடம்புக்கு ஆகாம போகும், வயிற்றுல பிடிக்கும் அப்படின்னு நல்ல எண்ணத்துல சொன்னாங்க. இந்த காலத்தில் ஏசியில உட்காந்துருக்கும், கல்யாண மண்டபம் ஃபுல்லா ஏசி, எல்லாம் ஏசி கார்ல போறோம். அதனால நான் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோல சொல்லியிருப்பேன், agni natchathiram தோஷமா அப்படின்னு போய் பாருங்க. இன்னைக்கு நம்ம இன்னைக்கு அவங்களே வந்தவங்களே தலைப்பு கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு வைகாசி ஆறெல்லாம் விட்டுட்டு ரெண்டு நாள் வைகாசி இருபத்தொன்னு இந்த மாதிரி முப்பது போன்ற தேதிகளை எழுதி கொடுத்து அனுப்பி விட்டேன். இது அவங்களுடைய விருப்பம். அவர் என்ன சொல்றாரு, சார் நீங்க நீங்க சொல்றதை ஏத்துக்கிட்டு நாங்க போவோம். அந்த ஒரு அரைகுறையா உள்ளவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் போய் கத்திரி தோஷத்துல வச்சிருக்கீங்க, வேற நாள் கிடைக்கலையான்னு கேட்பாங்க. உண்மைதான். ஆனால் அந்த லாஜிக் என்னங்கிறத நான் சொல்லணும். சொல்லிட்டேன். வருங்காலத்துல கத்திரி தோஷத்தெல்லாம் தவிர்க்காதீங்க. வளைகாப்பு போறது தவிர்க்க முடியுமா?
வளைகாப்பு ஒன்பதாவது மாதம் விட்டாகணும் தெரியுமா உங்களுக்கு? இப்போ அது இப்போ மருவி ஏழாவது மாசமா வந்துருச்சு. வளைகாப்பு எந்த மாசமும் அதான் பண்ணியாகணும். இதில் வந்து கத்திரியெல்லாம் பார்க்க முடியாது. எனவே கொஞ்சம் நம்ம விழிப்புணர்வாக இருப்போம், எல்லாத்தையும் தெரிந்து கொள்வோம். முடிந்தவரை நான் கற்ற வித்தைகள் எல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறேன், அதனால் தவறில்லை. சரிங்களா? இன்றைய கேள்வி யாரெல்லாம் கேட்டிருக்காங்க? பகுதி நூத்தி முப்பத்தி நாலு. Satishkumar, I had been worked eight years in Dubai sir. Twenty twenty three December I am cancelled my visa. Now I am waiting for another visa. When will going to Qatar sir? நல்ல கேள்வி. வெளிநாடு எப்பொழுது செல்வேன்? velinadu meendum meendum selvena? மக்கள் வந்துங்க அவங்க கத்திரி தோஷம் ஆகாதுன்னு அவங்க முடிவு பண்ணக்கூடாது. சில ஜோசியர் வந்து அவங்க கத்திரி தோஷம் ஆகாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அது வேண்டாங்க, அது ஆகாதுன்னா விட்டுருங்கன்னு தான் சொல்லுவாங்க. நான் அப்படி கிடையாது. அவருக்கு நேராகவே சொன்னேன், இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில வரும் பாருங்க உங்களை, நீங்கள் உடனே இன்னைக்கே போய் எடுத்துருவோன்னு உடனே அவர் போய் பத்து நிமிஷம் தான் ஆச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். என்னன்னா வருங்கால சந்ததிகளுக்கு நாம உண்மைத்தன்மையை உணர்த்தணும், புரியுதுங்களா? நாமளே ஆண் ஆண் மூலம் அரசாளுங்கிறான், உடனே மாமனாருக்கு ஆகாதுன்னு சொன்னா ஜோசியரே சொல்லாமா? அதை அது எந்த நூல்களில் சொல்லிருக்க அதெல்லாம் எடுத்து சொல்லி அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ சார், அவங்க அக்கனியில கல்யாணம் வைக்கிறாங்களோ வைக்கலையோ, வச்சா என்ன செய்யும் தெளிவாக சொல்லு, ஒன்றும் பண்ணாது, அவ்வளோதான். ஏற்கனவே என்னுடைய அனுபவத்தில் பார்த்துருக்கேன், அங்கங்கே கல்யாணம் ஆகி எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க அக்னி தோஷத்தில். அதனால் வருங்கால ஜோதிடர்கள்லாம் தனித்தன்மையும் அதே மாதிரி அவங்களுக்கு முறையான விளக்கத்தையும் கொடுத்துட்டீங்கனாலே அவங்க தெளிவாயிடுவாங்க. நம்மளும் அவங்களோட சேர்ந்து பயணிக்கக்கூடாது. சதீஷ்குமார், திருவோண நட்சத்திரம், மகரம். இவருக்கு ஒரு லாஜிக் சொல்லிட்டு ஓப்பன் பண்ணலான் இருந்தால் நான் அதுலேருந்தே வெளியில வர முடியல. அதாவது என்ன லாஜிக்னா சதீஷ், பொதுவாக கடகம் மகரம், மேசம் துலாம், இதில் கோள்கள் எண்ணற்ற கோள்கள் யாருக்கு இருக்கிறதோ அவங்கெல்லாம் வெளிநாட்டு குடியுரிமையை வாங்கலாம். நீங்கள் போயிருக்கிறது கல்ஃப் கண்ட்ரிஸ், அங்கே வந்து உங்களுக்கு குடியுரிமை கிடையாது, ஒர்க் பர்மிட் கிடைக்கும். பாருங்க, மீன லக்கணம் வெளிநாடு, மகர ராசி வெளிநாடு, சர ராசியில் ரெண்டு மூணு ஐந்து ஏழு கோள்கள், அப்போது லக்கணம் ஒன்று எட்டு, இது எல்லாமே என்ன ஆயிடுது, தூர தேசத்தில் இருக்கு. ஆக அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கத்தார் போயிடுவீங்க. கத்தார் போயிட்டு எனக்கு கூப்பிடுங்க, கத்தார் சென்று கூப்பிடுங்க. பூர்வீகத்தை விட்டு வெளியில தான் நீங்கள் இருப்பீங்க. வெளிநாட்டு வாழ்க்கை மிக அதிகமாக உங்களுக்கு ரொம்ப காலங்கள் இருக்கும். விசா டிசம்பர் கேன்சல் ஆனதெல்லாம் உங்களுக்கு வந்து ஜென்ம சனி, ஏழரை நாட்டு சனி, அதுபோக ராகு திசையில சுக்கிர புத்தி இப்ப போயிட்டு இருக்கு. சுக்கிரன் உங்களுக்கு அட்டமாதிபதி ஏழில் டிஸ்கண்டினியூ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த அட்டமாதிபதி மீன லக்கணத்திற்கு சுக்கிரன் நன்மை செய்யாது இல்லையா? அதனால இது அட்டமாதி ஏழு எட்டு பரிவர்த்தனை, இது நல்ல பரிவர்த்தனை கிடையாது. ஆக அடுத்தது குருவோட அந்தரம் டிசம்பர் மாதம், அது லக்னாதிபதி. அதுக்கு முன்னாடி ராகு அந்தரம் நடந்தது பதினெட்டாம் தேதிக்கு முன்னாடி. நீங்க என்ன போட்டிருக்கிறீங்க? டிசம்பர்னு பொதுவாக போட்டிருக்கிறீங்க. Twenty three December, right. ஒன்றும் இல்லை சாமி. அப்போ வந்து ராகு அஞ்சாம் இடத்துல உங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஐந்தாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா புத்தி வேலை செய்யாது. அந்த அந்தரம் ஓடும்போது பதினெட்டாம் தேதிக்கு முன்னாடி நீங்கள் ரிட்டர்ன் இங்கே வந்துட்டீங்க. இப்போ லக்னாதிபதி அந்தரம் கரெக்டாக இன்னும் இந்த அஞ்சாவது மாதத்துக்குள்ளார மீண்டும் கிளம்பிடுவீங்க. வாழ்த்துக்கள். உங்களுடைய ஜாதகத்தெல்லாம் எனக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நீங்கள்லாம் ரொம்ப காலங்கள் வெளிநாட்டில் வசிக்கலாம். கத்தார் போயிட்டு கூப்பிடுங்க, நிறைய கஸ்டமர் இருக்காங்க எனக்கு அங்கே. Viswabharathi, when get job sir and marriage please. Viswabharathi, திருமணம் எப்பொழுது? திருமணம் எப்போது? ஏழாம் பாவகத்தில் இரண்டாம் பாவகத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய திசா புத்தி அந்தரங்கள் நடக்குமே ஆனால் அந்த காலங்களில் திருமணத்தை நாம் சொல்லலாம். ஜாதகர் ஏன் திருமணம் பற்றிய கேள்வியை கேட்டார் என்பது அவருடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்தரமே சொல்லும். சுக்கிரன் ஏழுக்குடையவன் ரெண்டு குடையவன், அந்த தசாபுத்தி அந்தரங்கள் ஓடும். தற்சமயம் அஞ்சு முப்பத்தாறு ஏஎம் சீர்காழி. எந்த ஊர் அவரு? சீர்காழி, மயிலாடுதுறை மாவட்டம். தனுசு ராசி, பூராட நட்சத்திரம், ரிஷப லக்கணம், ஏழுல வந்து ஏழுக்குடையவன் நாலில், ஏழில் குரு. ஏழில் குரு இருந்து அந்த குருவுக்கு ஏழாம் இடத்துல இருந்து குரு புத்தி நடக்குது இல்லையா? இப்ப கேள்வி எதை பத்தி கேட்டிருக்கிறாரு? திருமணம் பத்தி கேட்டிருக்கிறாரா? அது என்னுடைய அந்த லாஜிக் இதோட ஒத்து போவதா இல்லையா? இவருக்கு இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு அதுக்குள்ளார மேரேஜ் அப்படிங்கிறது பண்ணலாம், நடக்குங்கிறத விட பண்ணலாம். சோதிடம் என்பது எதையெல்லாம் செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்று உணர்த்துவதுதான் என்னை பொறுத்தவரை எதிர்கால பலன்கள். இவர் என்ன கேள்வி கேட்கும் பொழுது ஏழாம் பாவகம் சம்பந்தப்பட்ட ஏழாம் பாவாதிபதியினுடைய குடும்பாதிபதியினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் ஏழில் நின்ற கோள்களுடைய அந்த புத்திகள் பாருங்க. ஏழில் நின்ற கோள் குரு புத்தி, ஏழுக்குடையவன் செவ்வாய் நாலில், சூரியனுடைய அந்தரம். இப்போ ஒன்று ரெண்டு நாலு கூடையவன் லக்கணத்தில், சூரியனுடைய அந்தரத்துல இந்த இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளாரையே வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? இந்த குரு வந்து உங்களுக்கு ராகு திசையில குரு புத்தி, லக்கணத்திற்கு அட்டமாதிபதி. இந்த எட்டுக்குடையவன் ஏழாம் இடத்துல இருக்க நட்பு வட்டாரங்கள், அதே மாதிரி அவங்க மூலமா வேலைகள் எதுவும் கிடைக்காது. சூரியன் அந்தரத்துல வேலைக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரன் அந்தரம் சிறப்பில்லை, எடுத்த முயற்சி வெற்றியை தராது. அடுத்தது செவ்வாய் அந்தரத்துல வேலை கிடைக்கும். செவ்வாயினுடைய அந்தரத்துல நீங்க திருமணம் செய்யலாம். இதை விட டீப்பா உங்களுக்கு விளக்கம் சொல்றதுக்கு இல்லை. உங்களுக்கு ஓரளவுக்கு புரிந்தால் புரியும், புரியவில்லை என்றால் வருங்கால ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், அந்த இப்போ ஆரம்ப நிலை ஜோதிடர்கள் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு புரியும். அடுத்தது சிவஜோதி, ரஜ்ஜு தட்டினால் திருமணமா, அந்த அதாவது ரஜ்ஜு மரணமாங்கிற இதை பார்த்துருக்கீங்க. ஐயா வணக்கம், அருமையான விளக்கம். எனக்கு ஒரு உதவி வேண்டும் ஐயா. நீங்கள் கூறியது போல் பத்து வருடங்கள் காதலிக்கும் ஒரு ஜோடி இணைந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா இருவருமே அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி, திருமணம் செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. பெண் வீட்டுக்கு தெரிந்து அவங்கள கூட்டிட்டு போயிட்டாங்க. சார் அதான் விளக்கமா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அஸ்வினி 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 திருமணம் செய்யலாமா? அதாவது பாத ரஜ்ஜு பொருத்தம் வராதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. பாத ரஜ்ஜு ஒரே நட்சத்திரமாக இருந்தால் நீங்க நட்சத்திர பாதம் முன்பின் இருந்தாலும் திருமணம் செய்யலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது காந்தர்வ மணம், சகன நிச்சிதம், குருவா பார்த்து சொல்றது, அந்த மாதிரி திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்காதீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக ஜென்ரலா இவங்க என்ன செய்வாங்க, பஞ்சாங்கத்தில் உள்ள நெகட்டிவ் நெகட்டிவான வேர்டு, அப்ப மூலம்னா மாமனார், ஆயில்யம் மாமியார்னு ஒரு ட்ராக் இருக்குல்ல, கேட்டை விசாக நாளே ஒதுக்கிடுவாங்க. அதே மாதிரி ரஜ்ஜுல வரும்பொழுது இது இந்த புதனுடைய நட்சத்திரம் கேது நட்சத்திரம் பாத ரஜ்ஜு பொருத்தம் இல்லை, இதனால் பிரயாணத்தினால் தீங்கு உண்டாகும்னு எழுதியிருக்கான். என்ன லாஜிக்னே தெரியல. பிரயாணம்னா எதை எடுத்துக்கிறது? விபத்தா, அது டிராவலா, வாழ்க்கையே வந்து அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிறதா? எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. வீடியோ போய் பாருங்க, நீங்க பயப்பட வேண்டாம். ரெண்டு பேருக்கும் ஆகாதுன்னா அந்த பத்து வருஷம் டென் இயர்ஸ்க்குள்ளார ஏதோ ஒன்று பிரச்சனையாகி அந்த ஒன்று பிரி பிரிஞ்சிருப்பாங்க, அல்லது யாராவது இல்லாமல் போயிருப்பாங்க. அப்படிலாம் எதுவும் நடக்கலையே. நீங்களே இந்த உலகத்திற்கு ப்ரூஃப். அஸ்வினி பிளஸ் அஸ்வினி இருவரும் கணவன் மனைவி போன்று சேர்ந்து வாழ்ந்து திருமணம் செய்து கொள்ளாமலே வாழ்ந்துருக்கீங்க. இந்த நேரம் ஏதோ ஒன்று ஆயிருக்க வேண்டியதானே. கொஞ்சம் லாஜிக்கோட பார்த்தீங்கன்னா நீங்கள் சேர்ந்து வாழலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், உயிருக்கு ஆபத்தில்லை, நான் கேரண்டி.
அடுத்தது அத்தை மாமன் மகன் மகள் திருமணம். எதுக்கும் பலன் சொல்றதுக்கு அதிபதி முக்கியமா, இல்லைன்னா அதிபதி வாங்கிய saaram முக்கியமா? எதை பேஸ் பண்ணி பலன் நடக்கும்? அதாவதுங்க, எந்த ஒரு கோள், இப்போ அந்த ஒரு கோள் வந்து எந்த பாவகத்துக்கு அதிபதி? இப்போ எனக்கு என்னுடைய ஜாதகம் ரெண்டாம் பாவாதிபதி ஐந்தில், ரெண்டு குடையவன் வாக்கு பேச்சு, ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துல புத்தி அறிவு, பத்து குடையவனோட சேர்க்கை. அப்போ ஜோதிடத்தை தொழிலாக அந்த ரெண்டு குடையவன் எந்த நட்சத்திரத்துல இருக்கிறாரு? பரணி நட்சத்திரத்திலையா, கேதுவனுடைய ஸ்டார்லையா? கேதுவனுடைய ஸ்டாரும் ஞானக்காரகனுடைய ஸ்டார்ல அது இருக்கு அப்படின்னா அவன் வருங்காலம் உரைப்பவன். இந்த மாதிரி வருது இல்லையா? இப்போ எதெல்லாம் எடுத்திருக்கோம்? சாரமும் எடுத்திருக்கோம், பாவாதிபதியும் எடுத்திருக்கோம், காரகனையும் எடுத்திருக்கோம். ரெண்டாம் பாவக காரகன் என்ன? பேச்சு. ஐந்தாம் பாவக காரகன் என்ன? மதி, அறிவு. இப்படி அந்த நவாம்சத்துல, அதாவது வந்து saaram இல்லாமல் பில்டிங் எப்படி கட்டுவீங்க? சாரம்ங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அது மாதிரி saaram பார்த்து தான், saaram பார்க்காமல் சொன் பலன் சொன்னா சோரம் போவான் பழமொழி. பலன் கூற saaram அவசியம். saaram இல்லாமல் பலன் சொன்னா அது நடக்காது, அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. ரைட். லக்னத்தில் குரு எப்படி இருக்கும் அந்த வீடியோ பார்த்துட்டு, சார் லக்னத்துல குரு சனியும் இருந்தா எப்படி சார் இருக்கும் அவர் கேள்வி கேட்கிறாரு பாருங்க. ஸ்மால் ரவுண்டர் அவர் பேரு. சரி, அதாவது குரு என்றால் வெளிச்சம், சனி என்றால் இருள். இந்த லக்னத்துல எந்த லக்கணமாக இருந்தாலும் குரு இருந்தால் அதனுடைய நல்ல தன்மை, பிரகாசம், நல்ல வழிகாட்டி, யதார்த்தமான மனிதர், இதெல்லாம் இருக்கும். அதே இடத்துல சனியும் இருந்தால் பழிவாங்கக்கூடிய உணவு உணர்வு, ஒருத்தனை வந்து நல்லவனா கெட்டவனான்னு சந்தேகித்தல், அவனை கண்டுபிடிக்கிறது. இந்த குருவும் சனி, குரு வந்து ஆன்மீகத்தை அல்லது ஆன்மீகத்தை பற்றி அல்லது கடவுள் நம்பிக்கையை அதை வந்து குரு வந்து உயர்வாக எடுத்து பேசக்கூடியவர். அதே சனி ஆர்குமெண்ட் பண்ணக்கூடியவர். அதனால லக்னத்துல குரு சனி இருந்தால் எப்பொழுதும் அவர்கள் ஒரு ஆர்குமெண்ட் பண்ணக்கூடியவங்களாகவும், நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன், அவ்வளவுதான் லாஜிக். இதை புரிஞ்சுக்கோங்க. கேள்வி பதில் நிகழ்ச்சியில இதை இவ்வளவுதான் சொல்ல முடியும். யாருக்கு குரு சனி சேர்ந்திருந்தாலும் அந்த குரு வந்து அப்பாவித்தனமா நம்பினாலும் சனி உடனே நம்பாத, கொஞ்சம் யோசி அவன் யாருன்னு பார்த்து பேசு அப்படின்னு சொல்றதுல வல்லமையாக இருக்கும். ரைட். அடுத்தது சதீஷ்குமார், அவங்களுக்கு தான் பதில் சொல்லியாச்சு, திரும்ப திரும்ப அதே போட்டிருக்கிறீங்க. தனபாலன் சார், I question அறுபத்தொம்போதுல கேட்டேன் சார், வீடியோவில் நீங்கள் ஆன்சரே பண்ணலை. ஐபிஎஸ் அரசு ஐபிஎஸ் வேலை இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பேட்சில் I will get not sir, அதை நான் எடுப்பேனா இல்லையா, மேரேஜ் எப்போன்னு கேட்டிருக்கிறாரு. ரைட், இதை நான் பதில் சொல்லியிருக்கேன், எனக்கு ஞாபகம் இருக்குது. ஏன்னா ஐபிஎஸ் ஐஏஎஸ் இதெல்லாம் வந்து டாக்டர்லாம் இம்பார்ட்டண்டான கேள்வியாக என் மைண்டில் பதிஞ்சிடும். நாலு எட்டு தொண்ணூற்றி ரெண்டு இருபது முப்பத்தஞ்சு. அதாவது சாமி கும்ப லக்கணம், கும்ப லக்கணத்திற்கு பத்து குடையவன் செவ்வாய். நீங்களும் போலீஸ் ஆகலாம் அப்படின்னு ஒரு வீடியோவை போய் பாருங்க, நான் அதில் சொல்லியிருக்கேன். என்னென்னா என்னென்ன லக்கணம்லாம் போலீஸ்காரங்க ஆகலாம்னு. மேச லக்கணம், சரிங்களா, கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், கும்ப லக்கணம். இவங்கெல்லாம் டைரெக்டாக எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் பண்ணி டெஃபினெட்லி அந்த ஐபிஎஸ் துறைக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். Twenty twenty four twenty five பேட்சில் அதை நான் நான் வந்து ஜெயிச்சிருவேனான்னு கேட்டிருக்கிறீங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இந்த மார்ச் முப்பதாம் தேதிக்கு மேலே சனி புத்தி, சனி திசை, அதில் சனி புத்தி, அதில் சனி அந்தரம். நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், சனிங்கிறது ஷட்பலத்தில் நல்லா இருக்கு லக்னாதிபதி. அதே மாதிரி சனி யாருடைய சாரத்தில் இருக்குன்னா சந்திரனுடைய சாரில் சாரத்தில் இருக்கு. சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் ஒம்பது, இது ஒன்பதாம் இடங்கிறது ஃபார்ச்சுனா லக்கு. இப்போ லக்னாதிபதி வக்கரம் பெற்றிருக்கிறது தான் இதில் பிரச்சனையே. லக்னாதிபதி வக்கரம் பெற்று திசை நடந்தால், லக்னாதிபதி வக்கரம் பெற்று திசை நடந்தால் கவனம் ரொம்ப அவசியம். லக்னாதிபதி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பிளானட். அந்த திசை வரப்போகுது, அது பன்னெண்டாம் இடத்துல இருக்கு. கொஞ்சம் லேசினஸ், அசால்ட்டுத்தனம், கொஞ்சம் ஞாபக மறதி, கவன தடுமாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. அது வரும் மார்ச் முப்பதாம் தேதிக்கு மேலே. அது எல்லாமே ஒரே திசை, ஒரே புத்தி, ஒரே அந்தரமா ஓடிட்டு இருக்கும் இந்த இயர் ஃபுல்லாவே.
அந்த நேரங்களில் நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து கவனமாக படிங்க. அதாவது ஐபிஎஸ்க்கு உண்டான போலீஸ் துறைக்கு உண்டான அந்த அமைப்பு, ஜாதக அமைப்பு உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு மத் பத்தாம் பாவாதிபதி யாரு? செவ்வாய். செவ்வாய் தான் காக்கி யூனிஃபார்ம். செவ்வாய் இதே செவ்வாய் தன் வீட்டை தானே பார்க்கிறார் நாலாம் இடத்துல இருந்து. ஆக அற்புதமாக உங்களுக்கு வந்து அந்த போலீஸ் துறை உங்களுக்காக காத்திருக்கிறது. நீங்கள் அதை பெறுவதற்காக தகுதியும் உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் இடையில் நடக்கக்கூடிய தசாபுத்தி என்றால் என்ன? அதுதான் நம்மளை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு பிளானட். அந்த திசை பிறப்பிலிருந்து எந்தெந்த வயதில் எதை எதை நம்ம அடைவோங்கிறது அவங்கவுங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி தான் அதுக்கு வந்து விடையை சொல்லும். நான் உங்கள் ஜாதகத்துல விடை வந்து ஃபர்ஸ்ட் ஒன் லக்னாதிபதி கெடுதல் செய்யாதுன்னு முடிவு பண்ணேன். இன்னொன்று பன்னிரெண்டு கூடையவன் பன்னிரெண்டில் வக்ரம். ஆக கெட்டவன் கெட்டிடில்னா பன்னெண்டு கூடையவன் பன்னெண்டுல, ஆனால் லக்னாதிபதியும் அவரே. அந்த ரெட்ரோகிரேட் ஆனதுனால அதிகமாக சிரத்தை எடுத்து கவனித்து படிச்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் அந்த காக்கி யூனிஃபார்ம் போடும்போது என்னுடைய ஞாபகம் உங்களுக்கு வரும். எனவே ஆல் the best, congratulation, வாழ்த்துக்கள். எனவே நேயர்களே, உலகமெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனது தமிழ் நேயர்கள் நீங்கள் அனைவரும் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி நூத்தி முப்பத்தி நாலை நிறைவு செய்கிறோம். மீண்டும் நூத்தி முப்பத்தைந்தில் கேள்விகளை தெளிவாக எழுதி date of birth, time, place of birth, பிறந்த ஊர் எல்லாமே தெளிவாக போடுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஆமை வேகத்தில் வந்தாலும் அசுர வேகத்தில் உங்களை அது நல்ல பலனை அடைய செய்வது நிச்சயம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.